ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா department of government examination D G E சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா sample question paper last year வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு சாம்பிள் கொஷின் பேப்பர்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாடலில் இருக்க கொஸ்டின் தான் வரும். இதே கொஸ்டின் சொல்கிறதுக்கு இல்லைப்பா, இந்த மாடலில் தான் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து சயின்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நம்ம ஸ்கூல் டேஸில் என்ன பண்ணியிருப்போம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எழுதின எல்லா எக்ஸாம்லேயும் ஒன்று இப்போ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தமிழ் எழுதிருப்போம், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இங்கிலீஷ். ஆனால் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேத்ஸ் எழுதிருக்கீங்கன்னா ஸோ அதே அதே மாதிரி பேட்டர்னில் தான் வரும் நமக்கு. எப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் தமிழில் கொடுத்து அதுக்கு ட்ரான்ஸ்லேஷன் இங்கிலீஷில் கொடுப்பாங்க, இல்லை சம்டைம் இங்கிலீஷில் கொடுத்து தமிழில் கொடுப்பாங்க. ஸோ சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம் சயின்ஸுக்குமே. சயின்ஸில் முதல்ல நீங்கள் பிடிஏ கொஸ்டினும் previous year public question paper two thousand nineteen two thousand twenty three வரைக்கும் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிள் கொஸ்டின் பேப்பர்ஸ், நெக்ஸ்ட் நம்ம கொஸ்டின் பேங்க் ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறோம், அதெல்லாம் பயன்படுங்க. சயின்ஸுக்கு ரெண்டு நாள் இருக்குது, இந்த டூ டேஸ் சரியாக பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து sample question paper one. So இதுக்கான ஆன்சர்ஸ் ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம சொன்ன மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் தமிழில் கூட அதுக்கான அதுக்கான ட்ரான்ஸ்லேஷன் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன், குவிலன்ஸின் உருப்பெருக்கமானது எப்போ டேஸ் மதிப்புன்னா நேர்குறி அல்லது எதிர்குறி. Option C either positive or negative. கீழ்கண்டவற்றில் எந்த எந்த வினையின் செய் உட்கரு நிறை எண்ணிக்கை நான்கு நான்கு ஆல்பா செறிவு, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் நீரின் பார்த்தீங்கன்னா நீரின் கிராம் மூலக்கூறு நிறை ஆப்ஷன் சி பதினெட்டு கிராம். ஸோ உங்களுக்கு ஒன் மார்க் டவுட் வந்து ரெஃபர் பண்ணிக்க. கீழ்கண்டவற்றில் எது சர்வ கரைப்பானது நீர், that means universal solvent water. Fifth one, I U P A C பெயரின்படி aldehyde சேர்க்கும் இரண்டாம் நிலை பின்னோட்டு வந்து ஏழு, ஆப்ஷன் சி. இருவாழ்வில் இதயம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று, மீன் சொல்லும் போது இரண்டு பார்த்தீங்கன்னா இரண்டுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இந்த art the heart of amphibians பார்த்தீங்கன்னா ஜாஸ் டேஸ் சாம்பர்ஸ்னால் தேர்ட் த்ரீ. கிரெப்ஸ் சுழற்சி டேஸில் நடைபெறும் மைட்டோகாண்ட்ரியா உட்கரு, that means பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா உட்குழுமம், that means வந்து மைட்டோகாண்ட்ரியா மேட்ரிக்ஸ் ரொம்ப முக்கியமான ஒன் மார்க். இருமுனை நியூரான்கள் காணப்படுவது கண் விழித்திரை, that means வந்து ரெட்டினா ஆஃப் ஐ. நெக்ஸ்ட் இப்போ சின்கேமின் விளைவால் உருவாகுவது இப்போ zygote, option C. Next tenth ஒனுக்கு வந்து சார்கோமா, இதில் இதில் கம்பேரிசன் பண்ணும்போது ஆப்ஷன் ஏ மேட்சபிளாக இருக்குது. ஸோ மேட்ச் எழுதும் போது நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி எழுதிக்கங்க. நெக்ஸ்ட் லெவன்த் ஒன், எந்த நிகழ்ச்சியின் காரணம் nine is to three is to three is to உருவாகணும்னா சார்பின்றி ஒதுங்குதல், ஆப்ஷன் சி இண்டிபெண்ட். இதில் பார்த்தா அசஸ்மெண்ட். அடுத்து பார்த்தா பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஒன் லாஸ்ட் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியம். வட்டார இன தாவரம்னு சொல்லி முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் வந்து ஜேடபிள்யூ ஹர்ஸ்பர்கர் தான். ஸோ இது ஆப்ஷனோட எழுதி டுவெல் ஒன் மார்க். நீங்கள் ஃபுல் மார்க்னா முதல்ல புக் பேக்கில் இருக்க one mark choose, fill ups, match, give reason, assertion reason எல்லாமே படிச்சீங்கன்னா தான் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். அப்புறம் P T A question, previous year public question recall பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம டூ மார்க் கொஸ்டின்ஸ் நிலைமம் வரையற அந்த வைகள், that means inertia. Next வானம் ஏன் நீல நிறமாக இந்த பார்த்தீங்கன்னா ஏன் ஏன் that means Y அப்படின்ற கொஸ்டின் நல்லா படிச்சிரு. Why does sky appear in blue colour? ஒரு calorie, that means one calorie. Avogadro விதியின் பயன்பாடு எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்ளிகேஷன் நம்ம அவோகாட்ராலாம். நெக்ஸ்ட் அட்டைகளுக்கான ஒட்டுண்ணி தகவல், that means லீச்சஸோட வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டேஷன் அடாப்டேஷன் ரொம்ப முக்கியமானது. Next what are the structures involve in the இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் பிரைன். நெக்ஸ்ட் இந்த டயக்ராம் நிறைய டைம் கேட்டிருக்கேன் நம்ம டெஸ்ட்டில். இதுக்கு முன்னால் வந்து first revision, second revision, third revision இந்த கொஸ்டின் வந்துகிட்டே இருந்திருக்கும். மரபு பொறியியல் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பயோடெக்னாலஜி கம்பேர் பண்ணுவோம். ஸ்பிரிட் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கண்டிப்பாக படிங்க. நெக்ஸ்ட் சம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிலோகிராம் நிறையுடைய ஒரு கதிரிக்க பொருளோட அணுக்கரு எண்ணிமது வெளிப்படும் மொத்த ஆற்றல் E equal to M C square compare பண்ணுவோம். ஸோ அதில் இப்போ நம்ம கம்பேரிசன் பண்ணக்கூடிய வந்து க இதில் இருக்க சம்மை வந்து பார்த்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சம் பொறுத்த புக் பேக்கில் இருக்கிற சம்முங்க நம்ம வந்து வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க, ஷூராக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா புக் பேக்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆல்ரெடி நம்ம வந்து புக் இன்சைட்ல சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அது எல்லாமே தொகுத்து நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் இருக்க சம் நல்லா பாருங்கள். அடுத்து ஃபோர் மார்க் கொஸ்டின் பாருங்கள். விசையின் சமன்பா சமன்பாடு நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் தருவது. That means deduce the equation equation of first using Newton second law of motion. Next கிட்ட பார்வை தூர பார்வை குறைபாடு வேறு வேறுபாடுகள் கொடுத்துக்கிறாங்க. லெசன் நல்லாவே படிச்சுக்கணும். Myopia and hypermetropia. Next வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராசானிக் வைப்ரேஷன். நெக்ஸ்ட் வந்து what is mean the reflection of sun most important. Next வந்து அமல்கம். அமல்கம்னு அமல்கம் வந்து அலாய் ஆஃப் மெட்டல் வித் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல மெர்க்குரி மெர்க்குரி ரெஜியோட கம்பேர் பண்ணுறக்கூடிய தான். தாமிரத்தின் இரண்டு பயன்கள், அந்த பயன்கள் கொடுத்துரும் தாமிரம். அதே மாதிரி நெக்ஸ்ட் அலுமினியம். நெக்ஸ்ட்டு வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து இரும்பு. இந்த பயன்கள் எல்லாமே நல்லா பண்ணி எத்தனாயிக் ஆசிடு எத்தனை அமிலத்தின்னு சொல்கிற அந்த கான்செப்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோப்பின் தூய்மையாக்கல் முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளீன்சிங் ஏஜென்ட்ஸ் ஆஃப் சோப்பு. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மலரும் தாவரம் காணப்படும் மூன்று வகையான திசு தொகுப்புகளை குறிப்பிட ஒளி, அதே மாதிரி ஒளிச்சேர்க்கை பாதிக்கிற மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டின் டூ மார்க்லேயே வரும். ஐ மீன் பார்த்தீங்கன்னா what are the factors of any photosynthesis, ரத்தத்தின் பணிகளை பற்றிய most important question, expect question, enumerate the function of blood. Next வந்து பார்த்தீங்கன்னா rain water harvesting, phenotype genotype, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல்லோசோம்கள். நெக்ஸ்ட் சம் பிஹெச் கம்பேரிசன் நிறைய பேர் கேட்டீங்க. நம்ம சேனல் உங்களுக்கு வந்து பிஹெச் வந்து எப்படி நம்ம எளிமையாக கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். கவலைப்பட வேண்டாம், ஈஸியாக இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து செவன் மார்க் கொஸ்டின் பாருங்க. ஜூல் வெப்ப விதி, அதுக்கப்புறம் நிக்கல் மற்றும் குரோமியம் கலந்த உலோக கலவை மின்சார வெப்பம் மற்றும் சாதனமாக பயன்படுத்துவது ஏன், ஒரு மின் உருகிலையும் எவ்வாறு மின்சாரம். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு கொஸ்டின் வந்து த்ரீயாக பிரிச்சு நம்ம இது வரைக்கும் டேரெக்டாக ஒரு கொஸ்டின் தான் பார்த்துருப்போம். ஆனால் பப்ளிக்கில் இது மாதிரி ஏபிசியாக தான் கொடுப்பாங்க. நெட்டலைகள், அணுக்கரு உலை, அது ரெண்டு கம்பேரிசன் பண்ணி கொடுக்கும். That means வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணுக்கரு உலையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நான் நிறைய டைம் கேட்டுருக்கேன். இப்போ பற்றி இதில் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கேன் நியூக்ளியர் ரியாக்டர். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமசிட்டி அணுக்கட்டின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஹெச்டிஎஸ் சோப்பில் சல்பர் இது சதவீத இயல்பு. இந்த இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த சம் செப்பரேட்டாகவே ஃபோர் மார்க் கொஸ்டின் கேட்டாங்க. ஈரம் உறிஞ்சி சேர்மம், ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களுக்குள்ள that means வந்து hygroscopic substance and leak substance நம்ம கம்பேர் பண்ணால் மீள் மற்றும் மீளாவணிகள், ரிவர்சபிள் இர்ரிவர்சபிள் ரியாக்ஷன், நடுநிலையாக்கலும் படிவரிசை, இது எல்லா கொஸ்டினும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி படிங்க. அடுத்து பயாலஜியில் கேட்டுக்கோங்க. தக்காளி தக்காளி கருவாக்கனி தோன்றும் ஹார்மோன் தைராய்டு ஹார்மோன் ஏன் ஆளுமை ஹார்மோன் எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாமார்க்குன்னு பாருங்க. ஓ இதில் பாருங்க இந்த ஏபிசி மூணாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த பப்ளிக் கொஸ்டின்ஸை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்த ஒன் மார்க் கொஸ்டின், எந்த நொதி டிஎன்ஏவை குறிப்பிட்டு வெட்ட வெட்ட பயன்படுதுன்னா that means that means restriction endonuclease. அதே ஜாயின் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நியூக்ளியஸ். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு டிஎன்ஏ லிகேஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா லைசின் அமினோ அமிலம் சேர்ந்த இரண்டு ம மக்காச்சோள கலப்பு வகையின் பெயர்கள் தான் புகைப்பிடித்தல் ஆபத்தில் மற்றும் புகையிலை தீய விளைவுகள் பற்றி இந்த கொஸ்டின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய one more sample question papers. இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் பப்ளிக் பேட்டர்ன், இந்த மாடல் தான் உங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட் ஒனுக்கு பாருங்கள், விழி ஏற்புமை திறன் குறைபாடு சரி செய்யணும் பார்த்தீங்கன்னா பைஃபோக்கல் லென்த் ஆப்ஷன் சி இரு குவிய லென்த். அவோகட்ரைனின் மதிப்பு ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு பத்து அடுக்கு இருபத்தி மூணு ஆப்ஷன் சி. நீரற்ற கரைசல் அடையாளம் காணணும்னா கார்பன் டை சல்பேட்டில் கரைக்கப்பட சில தற்போது ஆப்ஷன் டி. ஃபோர்த் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இல்லை fifty one thousand joule compare பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த் இதில் வந்து ஃபிஃப்த் ஒன்றுக்கு வந்து C two H five O that means வந்து பார்த்தீங்கன்னா எத்தில் ஆல்கஹால். ஆக்சிஜனோட அந்த வினை வந்து எத் பார்த்தீங்கன்னா எத்தனால் ஏறுது. That means வந்து combustion of ethanol app sorry இதில் வந்து கரெக்ட் ஆப்ஷன் பி. காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாகுவது வந்து ethyl alcohol option B ethanol பார்த்தீங்கன்னா எத்தில் ஆல்கஹால். நவீன உடற்செயலின் தந்தை அழைக்கப்படும் ரொம்ப ரொம்ப முக்கியமான question William Harvey option B. Ranvier கணுக்கள் காணப்படும் that means இந்த நோட் ஆஃப் ரேன்வீர் சொல்லும் வந்து axons option B. Ninth one dash பார்த்தீங்கன்னா தேங்காய் இள இளநீரில் அதிகமாக காணப்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா சைட்டோகைனின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். லிக்விட் எண்டோசோம்ஸ் வந்து கோகனட் சைட்டோகைனின். நெக்ஸ்ட் டிஎன்ஏ வெட்ட பயன்படுற ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ். டிஎன்ஏ லைகேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா மேட்சபிளாக இருக்குது. பால்வினை குளோரின் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க மண்டலத்தை வளர்ச்சி பாதிக்கிறது. கேட்மியம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளை பாதிக்கிறது. ஈயம் ரொம்ப முக்கியமான ஒன் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை பாதிக்கிறது ஈயம். குரோமியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து மூச்சிருந்த asthma option D. Next twelfth ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான இணை that means மேட்சபிளாக இருக்கிறது ஆப்ஷன் சி. மெட்டாசென்ட்ரிக் வந்து சென்ட்ரோமியர் குரோமோசோம் மையத்தில் அமைந்து இரண்டு சமநீளமுள்ள கரங்களை உருவாக்குறது. ஸோ ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து புக்கின் சேர்ந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின் தான். ஸோ அதுக்கு இந்த பப்ளிக் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ மார்க் கொஸ்டின் பாருங்கள். கியர்ஸ் that means பற்சக்கரங்கள், டாப்லர் எஃபெக்ட், உண்மை வெப்ப விரிவு குணம், ஆல்கஹால் கண்டறிவு சோதனை பண்ணிக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நியூட்ரானி சாரி இப்போ நியூரான்களின் மூன்று வகை அமைப்பு. அதுக்கப்புறம் இந்த டயக்ராம் தைராய்டோட கம்பேரிசன் கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா age of person most important question. D N A விரைவாக ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னிக் வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் ஸ்க்ராட்ச் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சம்மு வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். இந்த சம் கண்டிப்பாக நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ராக்கெட் ஏவுதல், ராக்கெட் ப்ரொபல்ஷன், எளிய நுண்ணோக்கியின் பயன்கள், சிம்பிள் மைக்ராஸ்கோப். நெக்ஸ்ட் மீயொலிகள், எதிரொலித்து மருத்துவ பயன்கள். நெக்ஸ்ட் உலோக அரிமானத்தை தடுக்கும் முறை, that means prevention of corrosion, soap and detergent most important question. இது எத்தனை வேறுபாடுகள் கேட்டிருக்காங்க? ஒரு தாவரவியல் மற்றும் இருபத்தலை தாவரவியல். மனித இதயத்தின் வெளிப்புற அமைப்பை படம் வரைந்து விளக்கு. வட்டார இன தாவரம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எத்தனை பாட்னி ரிப்பீட் ஹவுஸ் புக் நம்ம ரிடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னாலே அந்த கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து ஜீன் சிகிச்சை முறை சம்மும் ரிப்பீட் கொஸ்டின் தான் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் கேட்டிருக்க செவன் மார்க் வீடுகளில் பயன்படும் மின் சுற்று விளக்கு டைரெக்டாகவே ஒரு கொஸ்டின். ஆல்பா பீட்டா இதுக்கு முன்னால் ஏபிசின்னு பார்த்தோம். ஆனால் அந்த கொஸ்டின் பாருங்கள், டேரெக்டாக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நவீன அணுக்களுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அபோட் அதே மாதிரி அவோகட்ரா விதி. அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை இட பயிற்சி வெட்டி தான் கொடுத்துருவோம். உயிரின் சுவாசங்களை குருத்தம் இந்த கொஸ்டின் டூ மார்க்லேயும் வரும், ஃபோர் மார்க் கொஸ்டின் வரும். டிஎன்ஏவில் உயிரின் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா உயிரியல் முக்கியத்துவம் யாது, இதய நோய்கள், தவறான பயன்பாட்டு உள்ள குழந்தைகள் பாதுகாப்பு அணுகுமுறை எதே நிறுவனம். ஸோ ஓவராலாக இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். My dear students, நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம எப்படி படிக்கலாம்னா முதல்ல பிடிஏ கொஸ்டின் நல்லா தரவு பண்ணிக்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் பார்த்தீங்கன்னா previous year public two thousand nineteen two thousand twenty three question paper படிச்சுட்டு சயின்ஸ் டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஜிஆர் சக்சஸ் சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடி மெட்டீரியல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலும் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தா அந்த மெட்டீரியல் வந்து டவுன்லோட் பண்ணி படிங்க. கண்டிப்பாக நீங்கள் சயின்ஸ் நல்ல மார்க் எடுக்கலாம். வேறுபாடுகள் ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும், பயாலஜி எத்தனை வேறுபாடுகள் கொடுத்தாங்க அது செப்பரேட்டாக நோட்டு போட்டு இதில் என்னென்ன கொஸ்டின் கேட்டு அதை எழுதிட்டு அதை நல்லா படிங்க. ஷூராக அதுலேருந்து வரதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இந்த இருக்கிற இந்த ரெண்டு நாளை சரியாக பயன்படுத்திங்க சயின்ஸுக்கு. சயின்ஸுக்கு சரியாக பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் சயின்ஸ் நல்லா பற்றி நல்லா ஸ்கோர் பண்ணலாம். டைம் மேனேஜ்மெண்ட்டு எல்லாமே நம்ம சேனல் நம்ம அப்லோட் பண்ணுறோம். பிடிஐ கொஸ்டின் வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணுறோம். எல்லாமே பயன்படுத்திங்க. So once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Still thank you, thank you all my dear students. சயின்ஸும் நீங்கள் பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் நம்ம ப்ராக்டிக்கல் கிடச்சிருச்சு. ரிமைனிங் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் தான் எழுத போகிறோம். So one mark, next two mark, four mark, seven mark category தான் நமக்கு. அந்த பேட்டர்ன் படி நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சயின்ஸில் எடுக்கலாம். So all the best for your preparation for the science to score high marks இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன். Okay, bye.